puliyarai கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, puliyarai கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, puliyarai கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, puliyarai கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு.
Hyderabad.
சரி,
என்ன வர வேணும்?
நம்ம வீட்டுக்கு வரணும்.
கண்ண மூடுங்க, என்னன்னு கேட்கணும். காலில் வந்துட்டு வரலாம். அந்த குடும்பம் ஒன்று சேர்ந்து வந்தா நீ உயிரோடு இருக்கணும் அல்லது நான் உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. புரியுதா? அதனால உயிர் சேதம் வந்துடக்கூடாது என்ற ஒரு நோக்கத்துல இறைவனே இப்பொழுது பிரித்து வைத்திருப்பதாக மேலே இருந்து செய்யும். நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். அது மீண்டும் வந்து சேர்வதற்கு வேண்டிய வழி என்ன அப்படின்னு நான் கேட்டேன். புரிஞ்சுக்காப்பா? ஆடி அமாவாசைக்கு முதல் வெள்ளிக்கிழமை என்னை வந்து பாரு. அதுக்கு முன்னால் அந்த மனசை பக்குவப்படுத்தி காலக்கிரகங்களையும் சாந்தப்படுத்தி அந்த வாழ்க்கையை வெற்றியாக்கித்தாரே. உன் குறைகளை தீர்த்துறத பல லட்சத்தை இழந்திருக்க, வெற்றியாக்கித்தாரே. இந்த மகனே சந்தோஷமா இரு. நல்லா கருப்பசாமி. ஆமா, அங்க போய் இருக்கு மலப்புரம். மலப்புரம் உன் வீட்டுக்குள்ள ஒரு சிறிய கன்னி தெய்வம் ஒண்ணு பேசுது. அது ஒரு காலத்துல உச்சகட்டமா இருந்துச்சு. ஆனா இப்போ அந்த தெய்வத்தினுடைய சக்தி கொஞ்சம் மறைஞ்சிருக்கு. புரியுதா? உன் மகனுடைய வாழ்க்கையில இருக்கிற சோதனைகள் நீங்கி வெற்றியாகக்கூடிய நேரத்தை நான் உருவாக்கி தந்துட்டேன். இப்ப இருக்க கடன்களையும் தீர்த்து தொழிலை வளமாக்கி உன் உயிருக்கு கண்டமில்லாம காப்பாத்தி தந்தா போதுங்களா? வெற்றியாக்கி வரலாம். கேட்டுக்கிறேன்.
வேற என்னப்பா வேணும்?
வேலை கிடைக்கணும் சாமி நல்லா.
யாருக்கு
மகனுக்கும் வாங்கி கொடுக்கணும்.
வெற்றியாக்கி தந்துருந்தேன், வேலை கிடைக்கும், உழைப்பை கூட்டித்தாரேன். இந்தா ஜெயிச்சுக்கா, இதை நீ வச்சுக்காப்பா, பயன்படுத்திக்கா, நினைச்சதெல்லாம் நடக்கும். ஜெயிச்சு. கருப்பசாமி. ஆமா ஆமா, யார் வந்திருக்கா? அப்பா எங்கிருந்து வந்திருக்கீங்களா? கர்நாடகா எல்லை, கர்நாடகா. இப்ப பாருங்க எத்தனை பேர்.
எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க, சாமியை கும்பிடுங்க. ஆள் நிறைய இருக்குல்ல, உங்களே கூப்பிடல. வாங்க, என்ன உள்ள வாங்க.
கருப்பசாமி, என்னுடைய தாயினுடைய உயிருக்கு கண்டத்தை நீக்கி கொடுன்னு கேட்டு வந்தது யாருப்பா? காரணம். உன்னுடைய தாயாருடைய ஆயுள் காலத்தை நான் இப்போ அளந்து பார்த்தேன்ப்பா. இன்னும் ஒரு ஒன்னே முக்கால் ஆண்டுகள் வரை ஆயுளுக்கு நீடிக்கக்கூடிய காலம் இருக்கு. அதுல நோய் பிடி இல்லாம கீழே படுக்காம வெற்றியோடு நான் குழப்பமில்லாம ஆக்கி தந்தா போதுமில்ல? ஆக்கித்தாரேன். காலம் விட்டு வரலாம். அப்படியா? அதையும் கேட்டுருவோம், அதையும் கேட்டுருவோம். உண்மையை சொல்லுவீங்க. உன்னுடைய பணம் கொஞ்சம் வெளியில கிடக்குதான், அந்த செல்வங்களை நான் மீட்டி உங்களுக்கு வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். வேற என்ன வேணும்?
தொழில் ப்ரொஃபஷன் ஸ்டாக்னன்ட் ஆகும்.
அதை என்கரேஜ் பண்ணி தந்தா போதுமா? முருகா, எல்லாம் வெற்றியா நடக்கும். கொண்டு போய் வச்சுக்கலாம், ஜெயிச்சுக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம்.
செல்ல சைலண்ட்ல போடுங்கம்மா.
அதே கர்நாடகா எல்லை. ஆயிரம் நிலவேவா, ஓர் ஆயிரம் நிலவேவா இதழோரம்.
உள்ள தள்ளி உள்ள தள்ளி வாங்க. பஸ் உள்ள தள்ளி வாங்க. உள்ள தள்ளி வாங்க, முன்னால வாங்க. இங்க பாத்துட்டு அங்க பாத்துட்டு.
கர்நாடகம். என் பொண்டாட்டிய சேர்த்து வைங்க கருப்பசாமி. அது யார் பார்க்கறது? என் பொண்டாட்டிய எனக்கு சேர்த்து வைங்கன்னு கேட்டது யாரியா? கை காலெல்லாம் நடுக்கமா இருக்கு எனக்கு. உன் குடும்பம் பிரிஞ்சு வேதனையோடு இருக்கப்போ அவங்கெல்லாம் உன்னை தவறாக கருதி குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை ஒண்ணு சேர்த்து வச்சா போதுமில்ல?
மருமக மகன்
வளப்படுத்தி தரேன், ஒண்ணுமையா இருக்க வைக்க. கால் எடுத்து வர்றான். வாடா மருமகனே, இந்தா வந்து சேர்த்தாச்சு, சந்தோஷமா இருப்பா, நல்லா இருக்கும்.
வியாபாரம்
இந்தா நடக்கும்பா, சந்தோஷமா இருப்பா.
ஐயா என்ன செய்யறது ஒரு நீங்கள் தாயத்து கொடுக்குறேன். நீங்கள் வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தேன். இன்றைக்கி தாயத்து கொடுக்குறேன், எடுத்துகிட்டு போங்க. நானே இருக்கிறது ஆயிரத்தி இரநூறு.
karuppasamy அதே கர்நாடகத்தை சார்ந்த செல்வ மக்கள். தெய்வம் இருப்பது எங்கே?
வாசி உள்ள வாங்க, இங்க வாங்க, முன்னால வாங்க, சாமிக்கு முன்னாடி வாங்க, நாலு பேருமே.
மந்திரமூர்த்தின்னு ஒரு சாமி வராரு. என்ன சாமி?
மந்திரமும்
கேரளாவில் திருவனந்தபுரத்து எல்லைக்குள்ளதான் இருக்காரு. புரியுதா?
புரியாது எனக்கு, பார்க்கணும்.
புரியணும். மந்திரமூர்த்தி கருப்பசாமி
மந்திரமும் கருப்பசாமி.
காளியம்மை. பெண் தெய்வத்துல காளி, குல தெய்வத்துல மந்திரமூர்த்தி, முன்காவல்ல கருப்பசாமி.
ஆ,
அஞ்சு பணத்தை வச்சுக்கா, ஆனந்தமா வணங்கிக்கா. வெற்றி.
வீடு இல்லாமல் பிரச்சனை வந்தது. நான் எனக்கு நிலைமையில இருக்கிறதுக்கு.
தெய்வத்தை பத்தி கேட்க சொன்னேன், கேட்டியாச்சு.
ஆ.
அடுத்த உத்தரவுல வீட்டை பத்தி பேசணும். அதே கர்நாடகா எல்லை தொழில கடனும் மனவேதனையும் பட்டது யாருடா? இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால உன் கூட வேலை செஞ்ச ஒருத்தனுக்கு ஒரு காலில் ஒரு பாதிப்பு வந்துச்சாடா? ஏய், நல்லா நினைச்சு பார்த்து சொல்லுடா. உன் கூட பணி செய்து கொண்டிருந்த ஒருவனுக்கு
வேலை மேலே அடிவில்லை, அவங்களுக்கு வேற எங்கேயும் அடிபட்டுருக்குங்க.
பட்டிருந்துச்சா?
ஆ,
அவன் யாரு?
அவன் ஜ ஜெதல் வேலை செய் என் என்கிட்ட வேலை செஞ்சிருந்தவன்.
காலில் விட்டுவாடா. வீட்டுக்கு போற கருப்பசாமிக்கு உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இப்போ ஓராண்டு காலங்களுக்குள்ள உனக்கு நிறைய ஆர்டர் கிடைக்கிறதெல்லாம் தடகலாம் நடந்துகிட்டு இருக்கு. நீ இன்னைக்கு போய் காலையில எந்திரிச்சு அலைஞ்சு திரிஞ்சு பேசி முடிச்சுட்டு வருவ, நாளைக்கு அட்வான்ஸ் கிடைச்சிரும் நினைப்ப. ஆனா நாளைக்கு பார்த்தா அவன் மனநிலையிலே மாறி போயிருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்க அதுல நிறைய நான் கடன் பட்டிருக்கேன், என் தொழிலை தொடர்ந்து பார்க்க முடியல. அதுக்கு இந்த குறைபாட்டுக்கு என்ன காரணம்? வேற எதுவும் மாந்திரிகமா நடந்திருக்குமா அல்லது இயல்பாக நடந்திருக்காங்கிற சந்தேகம் உன் உள்ளத்துல
வேலை இருந்தால் ஜனம் வரதில்லை, ஜனம் இருந்தாக்கா வேலை வரும்.
வேலை வருது இல்லை. இந்த காரணம் இருக்கு. கால் வந்துட்டு வா, பணம் இல்லை.
எல்லாம் எல்லாம் இருந்தால்.
வாடா செல்லக்குட்டி வா. சபரிமலையிலிருந்து ஐயப்ப சாமி வராரு, என்ன விஷயம்?
தெரியாது, வருவார் கனவுல.
எப்படி உனக்கு
போ நான் போன மாதிரி அங்கேக்கு.
நீ சபரிமலைக்கே போன மாதிரி உனக்கு கனவு வரும். அவருடைய அனுக்கிரகமும் அருள் இருக்கு. ஒரு முறை அங்க போயிட்டு வந்துட முடியுமா? போயிட்டு வா. வரக்கூடிய ஆடி மாத வாஸ்துல இருந்து உனக்கு ஜனங்களும் பணங்களும் தந்து தொழிலை உருவாக்கி தந்துடுறேன். மனக்கவலையை துறவோடு உன் கடனை தீர்த்து தந்துடுறேன். கால் விட்டு வா. சுவாமியே சுவாமியே சபரிகிரி ஈஸ்வரே, இந்தாடா மகனே, என் துணையால் முன்னேறிட்டேன். நல்லா இரு, ஐஸ்வர்யமா இருப்பப்பா. வெற்றி இந்தா, ஆனந்தமா இருப்பா. ரவண சமுத்திரம் ஆத்துக்குள்ள ஒரு காலத்துல வெள்ளத்துல அடிச்சு ஒரு சொல்லமாட சாமி வந்து கலந்தாரு. இப்ப ஆத்துக்குள்ள ஒரு சொல்லமாட இருப்பாரு உங்க ஊர்ல? இருக்காரா? பக்கத்துல வரலாம்.
முன்ன தள்ளி முன்ன தள்ளி முன்ன தள்ளி
உருண்டுகிட்டே வந்தா எப்படி? கேட்கிற கேள்விக்கு வரம் கொடுன்னு உத்தரவு. என்ன வேணும்?
வீட்டுக்காரர் ரொம்ப சரியில்லாமல் இருக்க பாருங்க. எட்டு வருஷம் ஆகுது. கை கால் முடங்கு. இந்த கையில் கீழே வந்து ரொம்ப கை வலி.
ஒரு முறை கால் வந்துட்டு வரலாம். நம்ம எந்திக்க வேண்டாம்,
கால் வலி, கால் வலி அது.
கண்ணை மூடி உட்காரணும். அப்பதான் உண்மையை கண்டுபிடிக்க முடியும். வீட்டு எல்லையில வடப்புறத்துல அம்மன் கோயில் இருக்கு. அதுல சுடமாட சாமியும் இருக்காரு. என்ன ஆத்துக்குள்ளேயும் சுடமாட சாமி இருக்காரு. ஒரு கிடாய் வெட்டணுமாங்களா
எந்த சாமிக்கு?
சுடமாட சாமி?
ஆற்றுல ஆழ்வாக்குறிச்சியில் குலதெய்வம் வெட்டிக்கிட்டு தான் இருக்கு.
ஆழ்வார் குறிச்சிக்கா எங்க ஏன் வெட்டல?
இந்த வருஷம் கூட பறந்துட்டு போச்சே.
அப்படியா?
ஆமாம்.
இன்னொன்னு பாக்கி இருக்கு.
என்ன
உங்க வீட்டுக்காரரை பத்தி நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இது செய்வன வைவன கோளாறால நடக்கல.
ஆ ஆ
ஆனா உங்க எல்லாருடைய உள்ளத்திலும் நீங்க சில இடங்கள்ல போய் கேட்டதுலயும்
ஆமாம். ஆ
செல்லு செல்லு அமர்த்துங்க.
யாரோ செய்வன வச்சுட்டான், மந்திரம் பண்ணிட்டான், அதனாலதான் இந்த பிரச்சனை வந்திருக்குன்னு நீங்க எல்லாம் கேள்விப்பட்டுட்டீங்களா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உண்மையா இல்லையா? அதுக்காக எத்தனையோ பரிகாரம் பூஜையெல்லாம் பண்ணி பார்த்தாச்சு. ஆனா ஆள் எந்திரிச்ச பாடு இல்லை.
அந்த கை ரொம்ப, இந்த கை தான் சொல்கிறாரு.
இது செய்வனை கோளாறு அல்ல, இது வந்து கிரகங்களால் சனி பகவானுடைய தோஷத்தால் ஏற்பட்டு முதல்ல வாதத்தில் ஆரம்பிச்சு தடுமாறி கீழே விழுந்து ஏற்பட்ட காயம்தான் இந்த பிரச்சனை நடந்து.
ஆ ஆ இப்போ ஆறு மாசமா ரொம்ப சுமார்.
இவர் மெல்ல மெல்ல எந்திப்பாரான்னு கேட்டேன்.
ஆ
மூணு வாரம் என்னை பார்க்க வந்த பொழுது மெல்ல எந்திரிச்சு நடக்க வைக்க, கவலைப்படாம இருக்க வைக்க கால் விட்டு வர்றேன்.
ஆ
என்ன கட் பண்ணி விடுங்க,
எல்லாரும் போனை சைலண்ட் பண்ணுங்க.
அது சைலண்டா நீங்களாவது போனாலும்
கட் பண்ணி விடுங்கம்மா.
இந்த அம்மா வெற்றியாக்கி தரேன். பக்கத்துல வரணுங்களா?
முன்னாடி முன்னாடி தள்ளி முன்னாடி தள்ளி வாங்க.
பேசாம உங்க ஊர்ல இருந்தே வாசிச்சிருக்கலாம்.
கால் வலிங்க, அந்த கால் கால் வலியும் தூக்கணும்.
ஜெயிக்க வச்சு தரேன், வெற்றியாக்கி தீர்த்துருவோம். நல்லா இருக்கு. puliyarai உன்னை கூப்பிட்ட உடனே பதினெட்டாம் படியில இருந்து கருப்பசாமி இறங்கி வாராரு. பதினெட்டாம் படி கருப்பசாமி. இப்போ மூன்றாண்டு காலங்களாக இந்த வீட்டுக்குள்ள பணத்தால கஷ்டமும் ஓயாத வாக்குவாதமும் மன அமைதி இல்லாமல் வீட்டுல தூக்கம் வராத பிரச்சனையும் உங்க வீட்டுல நடக்குது. உண்மையா இல்லையா? இதுக்கு காரணம் என்ன? வருமானங்களினுடைய குறைபாடு, வேற எதுவும் மாறுபாடு நடந்திருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. நடந்திருக்கு என்பது உண்மை. காலம் சொல்லலாம், நடந்திருக்குங்கிறது உண்மை. உள்ளூர்காரங்களுக்கு சொல்லிக்கிட்டு நம்ம மாட்டிக்கிடக்கூடாது. எப்படி? உண்மையா இல்லையா? உள்ளூர்காரங்களுக்கு சொல்லிக்கிட்டு மாட்டிடக்கூடாது. நடந்திருக்கு, மாந்திரிகத்தால் செய்வனை நடந்திருக்கு. யாரால் நடந்திருக்குங்கிற செய்தியை கேட்டா சொல்ல மாட்டேன். நடந்த துன்பத்தை தீர்த்து கொடுன்னு சொன்னா தீர்த்து தருவேன். என்ன வேணும்? காரணம் சொல்லலாம். எப்படியாதான் உண்மை. இந்த கனியை கொண்டு வீட்டுல வைக்கணும். அடையாளம் காட்டுவேன், வெற்றி உண்டு. பிள்ளைகளுக்கு காவத்தெல்லாம் காப்பாற்றாரு. பூஜை நடத்த வேண்டியிருக்கும், ஜெயிச்சுத்தாரு.
முன்ன முன்ன தள்ளி வாங்க.
ஒரு சேவல் தந்துடலாமா? எனக்கு கறி வச்சு சாப்பிட்றது தான் கேட்டேன்.
பைய பைய அரோகரா.
கருப்பசாமிக்கு சென்னை மாநகர்
பேப்பர் அங்கேயே நில்லுங்க, கூப்பிடாப்ல.
கருப்பசாமி, என் வீட்டுல ஒரு கல்யாணம் தடைப்பட்டு நிக்குன்னு கேட்டு வந்தது யாருப்பா? உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இப்ப இரண்டாண்டு காலங்களாக கல்யாணத்துக்கு முயற்சி செய்து அவை அனைத்தும் தடையாக இருக்கு. இதற்கிடையில உறவினர்கள்ல வரன் கிடைக்குமான்னு எதிர்பார்த்ததுல மனசுக்கு பொருத்தமான குடும்பம் எதுவுமே அமையல.
தள்ளாதீங்க.
அதனால உறவினர்கள் அல்லாமல் ஒரு புதுமையான வரனை கொடுத்து என் பிள்ளை வாழ்க்கையை நல்லாக்கித்தா கருப்பசாமி, அதுல இருக்க குறை என்னங்கிறது எனக்கு தெரியணும் அப்படின்னு கேட்க வந்திருக்கேன். கால் விட்டுவா.
வெற்றியாக்கி தரேன். இன்னைக்கு இருந்து நாளைக்கு என்னை பார்த்துட்டு போப்பான். அதே சென்னை மாநகர் நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு இருக்கு?
அப்படி அப்படி நில்லுங்க, கூப்பிடு.
பொம்பளை பிள்ளை உன்னை கண்ணீர் குடிக்க விடக்கூடாது. ரெண்டு கேள்வி கேட்க பதில் சொல்லு. வேணுமா வேண்டாமா?
வேணாம்.
வேணும். இதே மாதிரி இன்னொரு ஆளும் அவனை வேணும்னு சொன்னா நினைச்சிய விட மாட்டேன். என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் கால் விட்டுவா. பாட்டு அப்புறம் நல்ல பாட்டு தான். வா.
போன் சைலண்ட்ல போடுங்க ஐயா.
என்ன வேலை பார்க்க பெண்மணியே?
ஓயாம சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? இல்ல கட் பண்ணி விடுங்க போன் வந்தா.
என்ன வேலை பார்க்க?
துணி வியாபாரம் துணி வியாபாரம்.
துணி. உங்க வீட்டுல உள்ளவங்க சொல்ல கேட்டுக்கிட்டு என்ன நீ அவமானப்படுத்திட்ட, அதனால நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு பொய்யான பல குற்றத்தை புருஷன் சொல்றானா. உண்மையா இல்லையா?
அப்படி எதுவும் பண்ணல.
ஆனா அவன் சொல்லுது பொய்.
போய்
இப்போ நீ கோர்ட்டுக்கு போனோம்னாலும் போ, பஞ்சாயத்து வைக்கணும்னாலும் வை, உன்னை எப்படி அடக்கணும்னு எனக்கு தெரியும். அப்படியே என்கிட்ட சண்டை போட்டிருந்தாலும் நீ தனியாக உல வச்சு சாப்பிடுவ, நான் என் இஷ்டத்துக்கு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டான். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவா. நம்ம சொன்னா எவன் கேட்க? கோர்ட்ல சண்டை போட்டு புருஷனை அடைய முடியுமா? புத்தி வேண்டாம் பொம்பளைக்கு. இப்போ நீதிமன்றம் வர நீ போயிட்டலா, நீ ஏன் நானானு பார்ப்போம். மெயின்டெனன்ஸ் கேஸ் போட்டிருக்கியா? நீ
இல்லை, அப்படிலாம் எதுவும்
குற்றச்சாட்டா போட்டு வச்சிருக்கியா?
என்னை அடிச்சு நான் இது இல்லாமல் விழுந்துட்டேன். அதனால பொண்ணுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவன் போட்டான்.
உன் பெற்றோர்கள் போட்டாங்க.
நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். அது கொடுத்தாதான் சேப்பேன்ட்டாங்க ஹாஸ்பிட்டலில். அதனால
மீண்டும் அவனை சேர்க்கணும்னு சொல்லுதியே, அந்த மரத்தை வளப்படுத்தி நான் கொண்டு வரணுமா?
ம்
பக்கத்துல வா. யாரெல்லாம் வந்தீங்க?
ம்.
இன்னைக்கு இங்க தங்கு மக்கள் தங்குவாங்க. நாளை காலை என்னை பார்த்துட்டு போ, வெற்றி ஆகிட்டாங்க. சந்தோஷமா இரு, நல்லா இரு மகன், ஜெயிச்சிருவோம்.
ஒன்று ஒன்று கேட்கணும். அவர் வேற யாரும் பொண்ணு
இல்லை அப்படிலாம் இல்லை, பயப்படாத, தைரியமா இரு. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்.
உட்காருங்க, வீடியோல அசிங்கமா தெரியும்.
அந்த இடத்துல முருகப்பெருமானுடைய வேல் வந்து இருக்கு. என்ன வேல் வச்சிருக்கியா? வேல் வந்து இருக்கு. என்னப்பா முருகா, வேல் இருக்க வினை இல்லை என்று சொல்வார்கள். இவனுக்கு வீடு நிலம் சம்பந்தமா குழப்பத்தை உருவாக்கி வச்சிருக்கேன், இதுக்கு விடை என்ன? இதுக்கிடையில ஒரு பிள்ளைய பத்திய மனக்கவலையும் துன்பமும் இருக்கு, அதுல இருக்க விளக்கம் என்ன? நோய் பிணி காட்டி குழப்பத்தை உருவாக்கி வச்சிருக்கிய, கடனை வச்சிருக்கிய, இதுக்கு விளக்கம் என்ன? இதுதான் உன் கேள்வி.
கோயில்.
கால விட்டுவா.
தாலாட்டு பாடவா. புள்ள இருக்கா? என்ன பிள்ளை இருக்கு? அவனை இப்ப நம்ம ஒரு முடிவுக்கு கொண்டு வரணுமா வேண்டாமா? கொண்டு வரணும்ல. இன்னும் ஒரு முறை எந்திரிச்சு காலை விட்டுவான் வரலாம். அந்த வழக்கு அடிச்சு வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? ஒண்ணு, இப்ப இருக்க கடனை தீர்த்து தரணும். ஆமா, அதே மாதிரி தொழில மன நஷ்டம் இருக்கு, அதை ஜெயிச்சு உனக்கு துணையாக நான் இருந்திருக்கிறேன். வெற்றி உண்டு, ஜெயிச்சுட்டேன். இந்தாடா என்னை கூப்பிடு, கூப்பிட்டு நிலத்தை காட்சி தருவேன், அள்ளி தந்துடுவேன், ஜெயிச்சுக்கா. இந்தாப்பா. சென்னை மாநகர் நான் வச்சிருக்கிற கம்பெனியில சரியா எனக்கு வேலைக்கு ஆள் குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கு, அதுக்கு விடதானு கேட்டது யாருப்பா? நீதானா? கால் அப்பா. என்ன கம்பெனி?
சீக்கிரம் கார்ட்ஸ் கிளப்.
அங்க இருக்கிறவங்க ஒன்னையுமே குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க
உன்னையும் ஏமாத்தி அவங்க கைக்கு கொஞ்சம் அமௌண்ட் போகுது. நீ என்னைக்காவது கவனிச்சியாத?
ஆமாங்க. கவனிக்காம தொழில சிறந்த நம்ம முயற்சி பண்ணி உருவாக்கலாம். நான் சாப்பிட்ற அவங்க எல்லாம் சாப்பிட்றாங்க. நம்ம
கெட்டிக்காரங்கடா, காலில் விழுந்துவா. இப்போ உன் தொழிலை வளமாக்கி தரணும். இருக்கக்கூடியவங்களை உண்மையாக்கி உனக்கு கடன் பட்டு இருந்து உன்னை மீட்டிட்டோம்னா சரியாயிருவேன்.
ஆமாங்க
அப்படி இல்லைன்னா அந்த கிளப்பை அப்படியே கொடுத்துட்டு ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு வெளியேறிடலாம்னு ஒரு எண்ணம் உன் உள்ளத்துல ஓடுது.
ஆமாங்க. தொந்தரவு அந்த அளவுக்கு நான் உழைச்சி உழைச்சி அவங்க கொடுத்தாங்க.
இப்போ அமௌண்ட் வேணுமா, தொழில் வேணுமா?
தொழில் வேணும், நல்லா இருக்கணும். நானும் நல்லா இருக்கேன், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
காரணம் வந்துட்டு வா. பொம்பளையோட சாபம் உனக்கு இருக்கியா? இந்தா வெற்றியாக்கி தாரேன். சிவபெருமானை நல்லா வேண்டிக்கா, என்னைய கூப்பிட்டுக்கா.
ஐயா
சந்தோஷமாரு, ஜெயிச்சுட்டேன், நல்லா இருப்பா.
குலதெய்வம் நல்லா
அடுத்து பேசுவோம். கோவில் வீடு சம்பந்தமா மனக்குழப்பம் உடையவங்க யாருப்பா? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஏற்கனவே அந்த இடம் போராட்டத்துக்கு பிறகு வந்து சேர்ந்ததுதான். அந்த இடத்துல கட்டுறதுக்கு முன்னாலேயே குடிய தோண்டி தீய வகையான பொருள்களை வச்சு உனக்கு நினைக்க கூடாதுன்னு தடுதலையை போட்டு வச்சாங்க. அதை புரியாம நீ ஆணவத்துல கட்டி முடிச்சிட்ட. ஆனா இப்போ அந்த வீடை கட்டியும் வாழல, அதை வித்தும் நீ வாழல. இப்ப கடன்களால் மனவேதனைப்பட்டு துன்பம் அடைந்துகிட்டு இருக்க. இப்ப இன்னொருத்த வீட்டுல குடியிருந்து வேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்க. கால் வந்துட்டு எந்த ஓன்னு சத்தம் கொடுக்கு. அதனால இந்த கடனை தீர்த்தாரே. உன் பிள்ளைய பத்தி ஒரு குழப்பமான ஒரு கேள்வி, அவனுடைய வாழ்க்கையில பிரச்சனை எல்லாம் ஆக்கி நிம்மதியாக்கி தந்தா போதுங்களா? இந்தா ஜெயிச்சுக்கா போடு. சேலம் காரமங்கலம், சேலம் எல்லை. தெய்வ சக்தியை பத்தி கேட்க வந்தது யாரு? கால் வந்துட்டு வரலாம். ஒரு தரம் கால் வந்துட்டு வரலாம். பெற்றெடுத்த உள்ளம் ரெண்டும் தெய்வம் தெய்வம், அங்கே பேசுகின்ற வார்த்தை எல்லாம் மௌனம் மௌனம். பிள்ளை குட்டி குடும்பம் என்று இருந்தாலும் உன்னுடைய உற்ற உள்ளத்தை புரிந்து கொள்ளாமல், உற்ற உள்ளத்தை புரிந்து கொள்ளாமல் உனக்கு மாறுபட்ட குணத்தோடு மனைவி மக்கள் வாழ்ந்து உன் உள்ளத்தை வேதனைப்படுத்தி விட்டார்கள்.
சரி. உண்மை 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 சாமி, உண்மை.
இந்த சூழ்நிலைகளில் இவர்களை கண்ட்ரோல் பண்ணி வாழ்வதை விட இவர்களை விட்டு விலகிக் கொள்வதே சரியானது என்று நினைத்து நீ வீட்டை விட்டு விலகி விட்டாய்.
ஏற்கனவே உண்மை
உண்மையா இல்லையா? கால் வரலாம். இப்பொழுது ஒரு ஞான சக்தியை அடைய வேண்டும் என்று நினைத்து பல முயற்சிகள் செய்த சமயத்தில் திடீரென்று பித்து பிடித்தது போல் உன் மனநிலை ஆகிவிட்டது இடைப்பட்ட காலத்தில்.
உண்மை சாமி, உண்மை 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 சாமி, உண்மைதான்.
அதனால இந்த நிலைகளிலிருந்து மாறி அந்த ஞான காட்சி கிடைத்து ஒரு தவ யோகத்தை பெறக்கூடிய பாக்கியம் எனக்கு வேணும்.
வேணும் சாமி,
இந்த பிறவில அந்த புண்ணியத்தை நான் அடைஞ்சு முக்தி ஆயிரணும்னு கேட்க வந்திருக்கியான்.
உண்மை சாமி.
கால் வரலாம். அதனால அந்த சக்தி உனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டு பார்த்தேன்.
ஆமாம் சாமி,
கண்ணை முடிக்கா. எட்டெழுத்தை சொல்லி கிட்ட நெருங்கிடுவே, என்னை தெரிகிறதா என்றே கேட்டிடுவேன். கட்டி அணைத்தனக்கு கை கொடுப்பார் ஐயன், கற்பூரம் மணக்கின்ற காலடியே உய்வேன். நாராயணா நமோ நாராயணா. நீ தியானிக்கின்ற பொழுதெல்லாம் சங்கு சக்கரம் தனுசு வாழ் தண்டு என்னும் ஐந்தாயுதம் கொண்ட பெருமாள் தான் காட்சி அளிக்கிறார்.
ஆமாம்
அவருடைய பரிபூரண நாராயணன் திருநாமம் என் ஹிருதய கமலத்தில் இருந்து நாராயண முனிவராய் நான் ஆள்வதற்கு எனக்கு வழி வேணும்னு கேட்கிறேன்.
ஆமாம்.
காரணம்.
Hari ஓம் நாராயணாய நமக. இந்தாப்பா அந்த சக்தியை என்ன நினைத்து தியானம் பண்ணிக்கா, ஞான காட்சி நிறைய கிடைக்கும். உன் ஆசீர்வாதத்தை பல பேர்களும் பெறுவார்கள். நாளை காலையில் அந்த அறுக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணிட்டாங்க. வெற்றி. கருப்பசாமி, ஆமா, ராம்நாடு பணம் கொடுத்து ஏமாந்தது யாரு? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வெளிநாடு சம்பந்தமான தொழில் பார்க்க வேண்டும் என்ற ஆசை கொண்டு பணத்தை கொடுத்து இப்ப அது கிடைக்காத நிலையில வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. அதனால ஒண்ணு அந்த சான்சஸ் கிடைக்கணும், அப்படி இல்லைன்னா அந்த பணம் கிடைக்கணும். இந்த ரெண்டுல ஒரு முடிவை வாங்கி தரணும்னு கேட்க கால் வந்துட்டு வா. ஒரு வீடு வேற என்னப்பா வேணும்?
பணம் கொடுத்த இடத்துலையும் வாங்குற இடத்துலையும் வாங்கின இடத்துலையும் கட்ட முடியல.
அந்த பணத்தை வாங்கி தரேன், உன் கடனை தீர்த்து தரேன். இந்த மகனே செல்வாக்காரன் வெற்றி உண்டு. அதே ராம்நாட்டு எல்லை மகனுடைய கல்யாணத்தை பத்தி கேட்க வந்தது யார்? கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னுடைய மகனுடைய கிரக நிலைகள் சரியா அல்லது முன்ஜென்ம பாவவினையான்னு பார்த்தா முன்னோர்கள் செய்த பாவவினையின்படி அவனுடைய வாழ்க்கை இன்னைக்கு நல்லா அமையாம இருக்கு. அதை சீர்திருத்த முடியுமா அப்படின்னு கேட்டு பார்த்தா சிவபெருமானுடைய ஆசையும் சிவபெருமானுடைய ஆசையும் சப்தகன்னிமார்களுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்று அவன் புண்ணியம் பெறுவான். அந்த சக்தியை தந்து நான் மனக்கோலத்தை உருவாக்கி தரேன், வெற்றியாக்கி தரேன். இந்தா மகனே செல்வாக்காரன் வெற்றி. அதே ராம்நாடு எல்லை. அப்படியா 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 அப்படியா? ஒரு பொம்பளை பிள்ளைய கரை சேர்க்கறதுக்கு மன வருத்தப்பட்டது யாரு? அந்த பொண்ணுக்கு திருமண காலத்தை நடத்தி தந்தா போதும்லாப்பா, அதுல எந்த மாற்றமும் இல்லாம ஆக்கி தரேன். சொந்த பந்தங்கள்ல மாப்பிள்ளை இல்லைன்னு உத்தரவாயிடுது, அது வேண்டாம். அசல்ல ஒரு மாப்பிள்ளைய பார்த்து வெற்றியாக்கி தரேன், பொறுமையா இருந்துக்கா.
நானே உனக்கு துப்பு துறக்கி தரேன், தேடி வருவாங்க. ஜெயிச்சுக்கா, வெற்றி உண்டு மகனே. என்ன இருந்து பார்த்து போ, வெற்றி உண்டு. சரியா? கருப்பசாமி திண்டுக்கல் எல்லை, திண்டுக்கல். இதுக்கெல்லாம் காரணத்தை உன்னோட தனியை பார்த்து சொல்லணும்னு நான் முடிவுக்கு வந்துட்டேன். சரிதானா? கோவில இருந்து கட்டுப்போம். இந்தா வெற்றி அடை.
எனக்கு ப்ரொமோஷன் பண்ணி
அதை வாங்கி தரேன், ஜெயிச்சு தரேன், வெற்றி அடை.
சாமி. என் மக பரிச்சை எழுதுற நல்லா மக பரிச்சை எழுதுறா சாமி.
ம் இந்தா ஜெயிச்சாச்சு, ஆனந்தமா இரு.
ஜெயிச்சு கொடு. அது பேர் நல்லா ஜெயிக்கணும்.
நடந்ததை எண்ணி கண்ணீர் வடிக்காத, அது முடிந்து போன கதைகள். தொடங்கும் பிரச்சனைக்கு வா, வெற்றி உண்டு என் துணை. அதே திண்டுக்கல் எல்லை வாப்பா. கடன்பட்டு வேதனை அடைந்த மகன் யாரடா? வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னுடைய எல்லையில நான் கருப்பசாமி அந்த எல்லையில காவல் செய்வோம். வாஸ்தவமா? அதுல என் தங்கை காளியனுடைய ஆலயமும் அந்த எல்லையில உண்டு. என்னடா? ஆமா. இப்போ பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால இருந்த குடும்ப வளம் இப்ப இல்லாம ஈராண்டு காலமாய் செய்யும் தொழில மனவேதனையும் கடனும் பட்டு நீ குழப்பமாயிக்கிட்டு இருக்கியான். இதற்கிடையில இடுப்புக்கு கீழே கால் இரண்டும் வலி வேதனையும் துன்பங்கள் வந்துகிட்டு இருக்கு. உழைப்புக்கு செல்ல முடியாத வேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா? அவசியம் இல்லாத வழக்கு வேதனையா நீ வாதனைப்பட்டிருக்க. அதை தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா.
அது குழந்தை வந்து உணவு வசதி இல்லாமல் பெரிய ஒரு
அந்த என்கிட்ட கொண்டு வந்து விடுற அன்னைக்கு அதை ஜெயிச்சு காப்பாத்தி தரேன். நல்லா இருடா.